சமுத்திரத்தை சேர்ந்த தம்பி ஆதி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க.
ரொம்ப நேரம் எடுத்துக்கிட மாட்டேன், எல்லாரும் பசியாக இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம கட்சியில் எல்லாரும் வேலை செஞ்சீங்க, நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா தொகுதிகள்லையும் உள்ளவங்க வேலை செஞ்சீங்க. நான் பார்த்த வரைக்கும் அம்பை மேற்கு பகுதியில் நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு தான். நான் இந்த வயசில் கட்சிக்கு வரணும்னா, நான் இல்லை 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது அண்ணன் பேச்சை தமிழன் டிவியில் பார்த்துட்டு படுத்து கிடந்தேன், எந்திரிச்சிட்டேன். யாரா அப்படி பேசுகிறேன்ட்டு. அன்னைக்கு ஒரு ஆர்வம் இருந்தது கட்சியில் எப்படியா சேரணும்ட்டு. நானாக போய் எப்படி கட்சியில் சேரணும்னு எனக்கு தெரியாது. ஒரு வெறியில் நம்ம ஏன்னா அப்படி அழிஞ்சிட்டேன்னொடனே சுற்றி முற்றி பார்த்தேன். சிவந்திபுரத்தில் அப்போ ஒருத்தங்க ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காங்க. அவங்க நாம் தமிழர் வந்து இங்கே வந்து கட்சியில் சேர்ப்பாங்க தம்பின்னொடனே, என்ன இப்படி நான் நாம் தமிழர் கட்சியில் சேரணுன்னொடனே, ஆ தம்பி சேர்த்துடலாம் தம்பின்ட்டு என் பேரை கீழே எழுதி எனக்கு ஒரு உறுப்பினர் அட்டை போட்டு தந்தாங்க. அது எங்கள் பகுதியில் ஆரோக்கிய ஜெகன் அந்த பேர். அதுக்கப்புறம் நான் அட்டையை வாங்கிட்டு போயிட்டேன். 11 12 காலேஜ் முடிச்சிட்டேன். யூடியூப்பில் வீடியோ போடணுங்கிற ஆர்வத்தில் காலேஜெலாம் போய் சேர்ந்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நண்பர்களே நண்பர்களே லூஸ் மாதிரி மற்றதே வீடியோ போடுவேன். அண்ணன் கட்சியிலே இருந்தேன், நான் அண்ணன் பேச்சை மட்டும்தான் கேட்பேன். வீடியோ வந்து ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நான் கட்சியில் சேர்ந்த நாள்லேருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ஒரு அண்ணன் யூடியூப்பில். அதுவும் ஆரோக்கிய ஜெகன் அண்ணன் தான். அதுக்கப்புறம் 24 தேர்தல் வந்தது. 4 மாதத்துக்கு முன்னாடி நான் காலேஜெலாம் முடிச்சுட்டு ஒரு சீட்டெல்லாம் நடத்தி கொஞ்சம் நொடியில் விழுந்துட்டேன். ஏதாவது வேலைக்கு போவேன், நீ வீடியோ எடுத்து உருப்படியே மாட்டே அப்படின்னு வீட்டில் எல்லாரும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னடா செய்ய, ஏதாவது ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம்னு யோசனையில் இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. இப்படி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி தம்பி இப்படி கட்சியில் வேலை செய்யணும் வாரியா அப்படின்ட்டு. எனக்கு எல்லாரும் நீங்கள் எல்லாரும் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் வேலை செஞ்சு உங்களுக்கு பரிசு தந்தாங்க. என்னுடைய கையில் இருக்க அந்த சீல்டோட மதிப்பு 50,000 ரூபா. நான் மாதம் மாதம் 10,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன். நான் வீடியோ எடுத்து போட்டு கடனில் விழுந்துட்டோம்னே காசு இருந்தால் தானே, இல்லைன்னா வெளியில தான் உண்டு, உனக்கு காசு தானே வேணும், கட்சியிலேருந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஜெகன் அண்ணன் என்னை கூப்பிட்டு 4 மாதத்துக்கு 10,000 10,000 10,000 கட்சியிலேருந்து எனக்கு தந்து அங்கே நடக்கிற நிகழ்வுகளை வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஜெகன் அண்ணன் கட்சியிலே கிடையாதுன்னு ரெண்டாவது தான் தெரியும். ஏன்னா கட்சியிலே கிடையாது, எதுக்குன்னு எனக்கு சம்பளம் தந்து வேலையாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ஜெகன் கேட்டேன். இல்லை தம்பி, கட்சியில் இருக்கோமோ இல்லையோ அண்ணனுக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 50,000 ரூபாய்க்கு எனக்கு சம்பளம் தந்து நான் 5 மாசமும் நடந்த நிகழ்வுகளை எடுத்து போட்டு, எனக்கு யாருன்னே தெரியாது கட்சியில், அண்ணனை மட்டும் தெரியும். சத்யாக்கா அறிமுகப்படுத்தினது, சத்யாக்கா கணவர் பார்வின் அண்ணனா யாருன்னு இன்னைக்கு தான் பேச வச்சு கண்டுபிடிச்சேன். ஓ, இந்த அண்ணன் தான் பார்வினா. அந்த பேப்பர் எழுதும்போது பார்வின் இருந்தது. ஓ இல்லை பார்வின் எழுதிக்கடா அப்படின்னு இந்த ஏதோ பூத்துக்கு பேர் எழுதும்போது பார்வின் இருந்ததா, யாரோ ஒருத்தாங்க அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு பார்த்தேன்னா தெரியும் இந்த தான் பார்வின் அப்படின்ட்டு. அப்படி எல்லாரையும் அறிமுகப்படுத்தி தாத்தா தாத்தா, அடுத்து சார்லஸ் அண்ணன், சாமுவேல் ஜேசுராஜ்னு ஒரு அண்ணன், அந்த அண்ணன் பொருளாளர், அவங்க வந்து சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் வருதுன்னு ஊருக்கு வந்து நாங்கள் 2 பையங்க, சார் நான் சல்மான்னு ஒரு பையன் இருப்போம். எங்களுக்கு ஒன்றும் பெருசாக வேலைலாம் கிடையாது. கட்சியில் இறங்கி வேலை பார்க்கணும்னு ஒன்று சோறு வாங்கி போடுவாங்க, சிக்கன் சிக்கனாக வாங்கி தருவாங்க. சாப்பிட்டா வேலை பார்க்க மாட்டானே ஒவ்வொரு பெரிய பெரிய ஹோட்டலுக்காக கூட்டு போய் ஜூஸு அது இதுன்னு வாங்கி தந்து, இல்லை இன்னைக்கு ஜூஸ் கடைக்கு கூட்டு போகலையான்ட்டு துண்டறிக்கை வீடு வீடா வீடு வீடா 10 மணி வரை கொடுக்க கொடுக்க வச்சு, ஏன்னா தேர்தல் முடிஞ்ச அப்புறம் உனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கால் வலிக்க எங்களை வேலையாகுனது ஒன்று தான். சரி, கடைசியாக ஒன்று சொல்லிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை நிறைய கொடுத்து எங்கள் கண்ணு முன்னாடி தான் செஞ்சாங்க. அதனால் பொருளாதார ரீதியாக எங்கள் பகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆட்டோ ஓட்டுறதுக்கு ஒரு அண்ணன் வந்தாங்க, பெட்ரோல் போடுறதுக்கு ஒரு அண்ணன், சாப்பாடு பூத்துக்கு உள்ளவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்குன்னு ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அரவிந்த் அண்ணன், அடுத்து சார்லஸ் சாமுவேல் ஜேசன், எல்லாரும் ஒவ்வொரு பக்கமும் இருக்காங்க. எல்லாரும் முகமும் ஞாபகம் இருக்குது, பேர் தெரியல, மன்னிச்சுக்கிடுங்க. எங்கள் பகுதியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேர் என்னை காட்டி கொடுத்தேன், என்னை வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினதுனால அவங்க பேரை சொல்லியிருக்கேன். முக்கியமாக ஒன்று, சத்யாக்கா வந்து வேட்புமனு தாக்கல் போட போகிறாங்க. அப்போ உங்கள் அனுமதியோட சொல்லிடுறேன். அப்போ வந்து நான் வந்து அக்கா கிட்ட எதேச்சியாக போய் உட்காந்துக்கிட்டேன். அக்கா வந்து இப்போ அழுதுகிட்டு இருந்தாங்க. இவங்க தான் வேட்பாளர்னு அப்போ எனக்கு புதுசாக தெரியும். எதுக்கு அழுதாங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி நம்ம பகுதியில் ஒத்துமையாக இல்லை, நம்ம அக்கா நிற்கிறதுக்கு நிறைய பேர் மன விருப்பம் இதில் இருந்ததுனால அக்கா ஒரு மாதிரி கண்ணீர் வச்சாங்க. அப்போ பாரிவண்ணன் பக்கத்தில் இவங்க தான், அக்கா வருத்தப்படாதீங்க, உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு ஆறுதல் சொன்னாங்க அக்கா கிட்ட. அப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நீ பெருசா நான் பெருசா நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? நீ பெருசா நான் பெருசா. திமுக காரங்களுக்கு எது நம்ம மேலே பயம்னா, நம்மக்கிட்ட பணம் இல்லை, பதவி இல்லை, அதெல்லாம் இல்லை. நம்ம ஒத்துமையாக இருந்தாலே அவங்களுக்கு பெரிய பயம். நம்மக்கிட்ட ஒத்துமை இல்லாததுனால தான் 50 வருஷம் நம்மளை ஆண்டுட்டாங்க. இனியும் நம்ம கட்சிக்குள்ளே வந்துக்கிட்டும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு கிடந்தோம்னா அவங்களுக்கு பெரிய இதாயிரும். அண்ணன் வந்து நம்ம கட்சியில் நம்மளால யாரும் மதிக்க மாட்டீங்கன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாடு உலகம் முழுக்க தமிழனை எங்கேயா மதிக்கணும், அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனால அக்கா வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து ஒன்று பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க வெற்றி பெறணும்னு ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லவே இல்லை. தம்பி நான் எம்பி ஆகுது, அவங்க மற்றவங்க அண்ணனை 26ல முதலமைச்சர் ஆக்கணும். அக்காவை ஏன் நிறுத்துறாங்க தொடர்ச்சியான்னு யாருமே எதிர்பார்க்காதீங்க. அந்த இடத்துல அந்த அக்கா சொன்ன வார்த்தை, நான் எம்பி ஆகணும், ஓட்டு வாங்கணும், 26ல அண்ணனை சிஎம் ஆக்கணும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்த வேலையை விட அக்கா பார்த்த வேலை ரொம்பவே அரிது. இது நான் அக்கா கண் கூட பார்த்துட்டேன். முகம் சுளிக்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் என்ன ஒரு வார்த்தை பேசினே கிடையாது. எந்த கூட்டத்தில் இங்கே வந்து நின்னுங்கனாலும் இப்படி நின்றுக்கிடுவாங்க, இங்கே போய் நின்னுனாலும் இப்படி நின்றுக்கிடுவாங்க, பேசுங்க பேசாதனாலும் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான அக்கா. என்கிட்ட வந்து என்ன ஒரு அம்மா மாதிரி அவங்க எனக்கு அந்த அளவுக்கு என்னை வந்து ஒரு நாள் அணைச்சி கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப நன்றி அக்காவுக்கு, அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. தம்பி தம்பின்னு போன அடிச்சு உயிரை கொடுத்துருவாங்க. வாங்க, இது குடும்பம் தான் அவங்களும்.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டா இன்னும் தரலோகத்துக்கு போயிட போல. நம்ம அண்ணனை மாதிரியே இருக்கான் அவன். அவர் சொல்றாருல, மேடையில வச்சுக்கிட்டே ஓப்பனா பேசுறதுல, அது மாதிரி தம்பி ஓப்பனா பேச தம்பி ரொம்ப நன்றி, போதும். ஆமா, இப்போ அம்பாசமுத்திரம் தொகுதியில அவனுக்கு இப்படி வழிகாட்டினாங்க அப்படிலாம் சொல்லுதான். இப்படிப்பட்ட ஆட்கள் முதல்ல ரொம்ப ஒத்துமையா இருந்தாங்க. ஓப்பனா சொல்லிடுவோம், செல்வனும் ஜெகன் மாமாலாம் ஒத்துமையா இருந்து வேலை செஞ்சா அம்பாசமுத்திரம் தொகுதியில நிச்சயமா நாம் தமிழர் கட்சி 2026ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கும். ஆமா, அது ஒரு ஆளா இருந்தா விலகாது. அதை விட்டுவிட்டு சேர்ந்து இருந்து பழையபடி ஒன்னா அம்பாசமுத்திரம் தொகுதி மட்டும் இல்ல, ராதாபுரம் தொகுதியும் சரிதான். இல்ல தம்பி, எல்லாருக்கும் அரை அரை யூனிட் ரத்தத்தை மிக்ஸ் பண்ணி ஏத்தல. ஆமா சார், தம்பி ரொம்ப ஆசைப்படுதாப்ல, ஜெகன் மாமா கொஞ்சம் முன்னாடி வரணுமா, தம்பி ரொம்ப ஆசைப்படுதாப்ல. வந்தாப்ல சீக்கிரம் சீக்கிரம். ஆ வாங்க செல்வன், செல்வன் வாங்க, செல்வன் வாங்க. ஆமா சாமசமா இதுதான் ஒருங்கிணைப்பு. இந்த ஒருங்கிணைப்பை பண்றதுக்கு தான் நம்ம இவ்வளவு சங்கடப்பட வேண்டியிருக்கு, நிறைய ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு. எப்பா இப்படி இருக்காதீங்க. அடுத்த இந்த கூட்டம் பொது கூட்டமா நடத்தணும். ஓயாம ஒருங்கிணைக்கலாம் துட்டு செலவு பண்ண முடியாது. அது
2016 தேர்தல் களத்தில் இணைந்த எங்கள் உறவு வெறும் நாம் தமிழர் கட்சி உறவாக மட்டும் இல்லை, குடும்ப உறவாகவும் இருந்தோம். எனக்கு ஒரு பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் அவர் வண்டி என் வீட்டு வாசல் நிற்கும், அவருக்கு ஒரு பிரச்சனைனா என் வண்டி அவர் வீட்டு வாசல்ல போய் நிற்கும். அந்த அளவுக்கு உறவாக இருந்தோம். ஒரு சில நெருக்கடிகள், ஒரு சில அண்ணன் ஜெயசன் சொல்ற மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி தான் தவறு எல்லா பக்கமும் இருக்கும். என்கிட்டயும் தவறு இருந்தது, அவர்கிட்டயும் தவறு இருந்தது. அந்த தவறுகளை இந்த கூட்டத்தில் நாங்கள் களைந்து விட்டு 2026இல் அண்ணன் செந்தமிழன் சீமானை முதல்வராக்குவது மட்டுமே ஒரு குறிக்கோளாக ஏற்று மீண்டும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி எப்படி இருந்ததோ அப்படி ஆகும் என்பதை இந்த நொடி முதல் உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆமா, செலவு பண்ண துட்டு வீண் போகலன்னு நினைக்கிறேன். ஆமா, அவங்களே நிக்கட்டும், அவங்களே. அடுத்தல நம்ம வின்சென்ட் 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 முன்னாடி. Come on come on come on. மாதவராயண்ணா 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 வாங்க. பிரான்சிஸ் வாங்க. ஜான்சன் ஜான்சன் ஆமா, எலிதாக்கா, மங்களேஸ்வரனே, ஜெயஸ்தாசனே, கணேசனே. பிரச்சனை இருந்தாதான் வரணும் கிடையாது, புரியுதா?
நான் ராதாபுரம் தொகுதியை சேர்ந்த தொகுதி செயலாளர் மங்களேஸ்வரன். இவங்க இதெல்லாம் சொல்கிற மாதிரி எங்கள் ராதாபுரம் தொகுதியில் துளி கூட ஒரு சண்டையும் கிடையாது. இருங்க இருங்க, நீங்கள் செலவு பண்ணதுக்காக எங்கள் ராதாபுரம் தொகுதியை வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்கள் உங்கள் செலவு பண்ண காசுக்காக எங்கள் ராதாபுரம் தொகுதியில் உள்ள உறவுகளை நீங்கள் எங்களை பிரச்சனைக்காரர்களாக உருவாக்காதீங்க, சரியா? நாங்கள் எப்பயுமே ஒத்துமையாக எங்கள் தேர்தலில் முழுமையாக எல்லாரும் சேர்ந்து தான் களப்பணி செஞ்சுருக்கோம். வின்சென்டா இருக்கட்டும், மாதவரண்ணா இருக்கட்டும், பிரான்சிஸனா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து தான் நாங்கள் களப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் என்னைக்கு நான் தொகுதி செயலாளர் வந்தேனோ அதுக்கு முதல்ல நான் துணைத் தலைவராக இருந்திருக்கேன் 2 வருஷம். இப்போ வந்து நான் 2 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் ராதாபுரம் தொகுதியில் ஒரு சின்ன சலசலப்போ எந்த ஒரு பொறுப்பாளர் அடிப்படை உறுப்பினர் கூட இதுவரைக்கும் ஒரு சின்ன குறை சொல்லி ஒரு பிரச்சனை வந்ததாக ராதாபுரம் தொகுதியில் இல்லை. நீ இந்த கூட்டத்தில் வந்து ராதாபுரம் தொகுதியில் பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுக்காக சேர்த்து வச்சேன்றது அந்த இதுக்கு வந்து நான் வரவே இல்லை. ராதாபுரம் தொகுதி ஒத்துமையாக இருக்குது, நல்ல செயல்பாடோடு இருக்குது.
உண்மையில பெரிய மகிழ்ச்சி.
அம்பாசமுத்திரம் தொகுதியில உண்மையில ஒரு சின்ன மனக்கசப்பு தான், பெரிய சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்லை இருந்தது, அது சரியாச்சு. இல்ல இல்ல சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி தம்பி நிகழ்வு நடத்த ஆரம்பிச்சாரு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறாரு.
பிரச்சனை இருக்குதாங்க.
உங்க
ராதாபுரம் தொகுதியை பற்றி ஒரு தெரியாத விஷயம், 2017 நினைக்க இந்த கட்டமைப்பு, இந்த கம்ப்யூட்டர்ல கட்டமைப்பு கொண்டு வந்தது.